நோயாளியான மாணவனுக்கு பல இலட்சங்களை அள்ளிக்கொடுத்த மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர். என்பு மச்சை நோயினால் பாதிக்கப்பட்ட லக்ஷ்மண் லியோன்சனை இன்று அவரது வீட்டுக்கு சென்று சத்திர சிகிச்சைக்கான பண உதவியை மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் வழங்கி வைத்தார். அண்மையில் வெளியாகிய காப்போத்த சாதாரண பரீட்சை முடிவுகளின் பிரகாரம் மட்டக்களப்பு கல்வி வலயத்துக்குட்பட்ட கருவப்பங்கேணி விபுலானந்தா கல்லூரியின் மாணவன் செல்வன் லக்ஷ்மண் லியோன்சன் ஒன்பது ஏ தர சித்திகளை பெற்று சாதனை படைத்திருந்தார். மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரனிடம் சத்திர சிகிச்சைக்கு நாற்பது லட்சம் தேவைப்படுவதாக கூறியதை அடுத்து வெளிநாட்டில் உள்ள நன்கொடையாளரிடமிருந்து பெற்ற ஆறு லட்சத்தினை லக்ஷ்மண் லியோன்சனிடம் மாவட்ட அரசாங்க அதிபர் வழங்கி வைத்தார். இதன்போது பணம் கொடுத்து உதவிய பெரிய கல்லாரைச் சேர்ந்த கோபி கிருஷ்ணா நன்கொடையாளருக்கு பண உதவியை பெற்ற குடும்பத்தார் நன்றி தெரிவித்தனர்.
மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் மேடம் அவங்க வந்து நான் ஓ லெவலில் நைன் எடுத்த நேரம் என்னை வந்து பார்க்க வந்தவங்க. அவங்க வந்து எனக்கு விஷ் பண்ணிட்டு போனவங்க. அப்போ மேடம் வந்து சொன்னவங்க, கேட்டு அறிஞ்சுக்கொண்டவங்க இங்கிட்டு எவ்வளவு வந்து சர்ஜரிக்கு தேவையாக இருக்குன்றதை கேட்டு அறிஞ்சு கொண்டு இன்றைக்கு வந்து கோபிகிருஷ்ணா அண்ணா மூலமாக மேடம் வந்து ரூபாய் ஆறு லட்சம் ரூபாய் அந்த உதவியை வந்து பெற்றிருந்திருக்காங்க. இதுக்கு வந்து நான் கோபிகிருஷ்ணா சாருக்கும் மேடமுக்கும் thank you சொல்லிக்கொள்கிறேன்.